வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை, மார்ச் முப்பது. தலைப்பு: நற்பண்பு காக்க. தேவை, பழக்கம், சூழ்நிலை இவற்றின் உந்துதலால் தன்னை மறந்து புலன்வழி நின்று வாழும் மயக்க நிலையிலிருந்து விடுபட்டு அறிவின் தெளிவோடு வாழ்வின் பயனுணர்ந்து புலன்களை கருவிகளாக கொண்டு விழிப்பு நிலையில் வாழும் பேறு பெற்றிருக்கிறோம். மெய் உணரும் தவத்தால் ஆன்மலயம், அறிவின் விழிப்பு, விளைவை கணித்து திட்டமிட்டு செயல்புரியும் பெருங்கணக்கு இவை நமக்கு நாளுக்கு நாள் இயல்பாக ஓங்கி வருகின்றன. இவ்வுயர் பேற்றினை கொண்டு நாம் சிறப்பாகவும் வளத்துடன் வாழ வேண்டும். வாழும் மக்களுக்கும் வருங்கால உலகுக்கும் நாம் வாழ்க்கை வழிகாட்டிகளாக விளங்க வேண்டும். இத்தகைய பொறுப்புகள் நமக்கு இருக்கின்றன. இப்பொறுப்புகளை நமது கடமையாக கொண்டு செயலாற்றி வாழ வேண்டும். பொருள் வளம், ஒழுக்கம், இறையுணர்வு மறவாத மனநிலை, தொண்டு என்ற நான்கு பண்புகளும் மனிதன் வாழ்வின் உயர்வுக்கு இன்றியமையாத தேவைகள். மயக்கமுற்ற உலகில் பலதரப்பட்ட மக்களுடன் ஒட்டி உறவு பூண்டு நாம் கடமையாற்றி வாழ்கின்றோம். இதனால் இந்த நான்கு பண்புகளையும் காப்பது மிகவும் கடினம்தான். என்றாலும் நாம் மதிப்புமிக்க நற்பண்புகளை காத்தே ஆக வேண்டும். அதுதான் நமது தலையாய கடமை. வரவுக்குட்பட்டு செலவை வரையறுத்து வாழ்வதிலும் தேவையின் அவசியமுணர்ந்து பொருள் பெற்று துய்ப்பதிலும் மிகவும் விழிப்போடு இருக்க வேண்டி உள்ளது. அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.